அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமணி ராமதாஸ் விரைவில் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து பேசுவார் என்று பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாமகவில் சலசலப்பு மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக முடித்துவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்கிற ஒரு சலசலப்பு நெருக்கடி நிலையெல்லாம் மாறிடுச்சு. ஒரு சுமூகமான நிலைமை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அது மிக விரைவில் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. மக்களை எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்களும் எல்லாம் வேகமாக ஓட போகிறாங்க, உழைக்க போகிறோம். அந்த நிலை வந்துருச்சு. நீங்கள் சீக்கிரமாக பார்க்க போகிறீங்க.
இப்போ விரைவில் இருவரும் சந்திப்பாங்களா ஐயா? விரைவில் இருவரும்.
மிக விரைவில், மிக விரைவில் நடக்காது. அந்த சந்திப்பு உங்களையும் பார்க்க போகிறாங்க, உங்ககிட்டையும் செய்தி சொல்ல போகிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களாம் உற்சாகமாக ஓட போகிறாங்க, ஒற்றுமையாக ஓட போகிறாங்க. தேர்தலுக்கு தயாராக போகிறோம்.
தைலாபுரத்தில் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் இணைந்து விரைவில் செய்தியாளர்களை சந்திப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் அருண்யா. அதாவது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரிடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் பாமகவில் உள்ள அனைத்து அணிகளையும் சேர்ந்த நிர்வாகிகளுடன் கடந்த 16ஆம் தேதி முதல் தொடர்ந்து ஆலோசனை கூட்டங்களை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நடத்தி வருகிறார். ராமதாஸ் தங்கியிருக்கக்கூடிய இல்லமான திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் தொடர்ந்து ஒவ்வொரு அணி நிர்வாகிகளையும் ஒவ்வொரு நாளும் நேரில் சந்தித்து ஆலோசனை கூட்டங்களை டாக்டர் ராமதாஸ் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று தற்போது பாமகவின் சமூக பேரவை அமைப்பு நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நடத்தி வருகிறார். இதில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த பாமகவின் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி செய்தியாளருக்கு பேட்டியளித்திருந்தார். அப்போது பாமகவில் நிலவி வந்த நெருக்கடிகள், சலசலப்புகள் எல்லாமும் சுமூகமாக முடிவுக்கு வந்திருப்பதாகவும் மிக விரைவிலேயே ராமதாசும் அன்புமணி ராமதாசும் நேரில் சந்தித்து பேசிக் கொள்வார்கள் என்றும் அப்போது செய்தியாளர்களுக்கு இருவருமே கூட்டாக பேட்டி அளிப்பார்கள் என்றும் இந்த நிகழ்வுகள் மிக விரைவிலேயே நீங்கள் எதிர்பார்த்ததை போல மிக விரைவிலேயே இருவரும் சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பாமகவில் இதுவரை நிலவி வந்த நெருக்கடிகள், சலசலப்புகள் முடிவுக்கு வந்துவிட்டதாகவுமே பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் கட்சி நிர்வாகிகள் இருவரும் சந்தித்த பிறகு கட்சி நிர்வாகிகள் வேகத்தோடும் உத்வேகத்தோடும் கட்சி பணியாற்றி வரக்கூடிய தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள் என்றும் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தெரிவித்திருக்கிறார். வருங்க.
பரணிராஜ், விவரங்களுக்கு நன்றி.